சினிமா உலகில் நடிகர், நடிகைகளின் தனிப்பட்ட வாழ்க்கை எப்போதும் பரபரப்பாக பேசப்படும். தமிழ் சினிமாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. திரைப்பிரபலங்களின் நட்பு, காதல், திருமணம், விவாகரத்து என அனைத்துமே ரசிகர்களுக்கு ஆர்வத்தை தூண்டும். சில நேரங்களில் உண்மையான காதல் கதைகள் வெளிச்சத்துக்கு வரும். பல நேரங்களில் வெறும் வதந்திகள் கூட காட்டுத்தீ போல பரவி விவாதப் பொருளாகும். இப்படி பல பரபரப்பான காதல் வதந்திகள் தமிழ் சினிமா வரலாற்றில் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே பார்ப்போம். நாங்கள் தொடர்வதற்கு முன் உங்களுக்கு ஒரு சவால். வீடியோவை பாருங்கள். பட்டியலில் உள்ள எந்த நடிகைக்கு அதிக காதல் உறவுகள் இருந்தன என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சிம்பு மற்றும் நயன்தாரா. நடிகர் சிம்புவும் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் மிகவும் விவாதிக்கப்பட்ட காதல் ஜோடிகளில் ஒன்று. இருவரும் வெளிப்படையாகவே தங்கள் காதலை ஒப்புக்கொண்டனர். அவர்களின் சில தனிப்பட்ட புகைப்படங்கள் கசிந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. ஆனால் சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவர்களின் உறவு முறிந்தது. இந்த பிரிவு பெரும் செய்தியாகியது. இருப்பினும் காதல் பிரிவை கடந்து இருவரும் பின்னர் இது நம்ம ஆளு படத்தில் இணைந்து நடித்தனர். ரஜினிகாந்த் மற்றும் அமலா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் நடிகை அமலா இடையேயும் காதல் கிசுகிசுக்கள் எழுந்தன. இருவரும் சில படங்களில் இணைந்து நடித்தனர். அவர்கள் இடையேயான கெமிஸ்ட்ரி திரையில் கவனம் ஈர்த்தது. அதேபோல் திரைக்கு வெளியே இருந்த அவர்களின் நட்பும் ரசிகர்களின் கண்களில் பட்டு இது காதலாக மாறியிருக்கலாம் என்ற பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் இந்த வதந்திகளுக்கு இருவருமே செவி சாய்க்கவில்லை. பின்னர் ரஜினிகாந்த் லதாவை மணந்தார். அமலா தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவை மணந்தார். இருப்பினும் இந்த ஜோடி பற்றிய வதந்தி நீண்ட காலம் உலா வந்தது. பிரபுதேவா மற்றும் நயன்தாரா. நடன இயக்குனர் பிரபுதேவா மற்றும் நயன்தாரா இடையேயான காதல் தமிழ் சினிமாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரபுதேவா ஏற்கனவே திருமணமானவர், இரண்டு குழந்தைகளுக்கு தந்தை. நயன்தாராவுடனான உறவால் அவர் தனது மனைவி ரம்லத்துக்கு விவாகரத்து அளிக்க வேண்டியதாயிற்று. இந்த வழக்கு பல சட்ட போராட்டங்களைக் கண்டது. நயன்தாரா பிரபுதேவாவுக்காக மதம் மாறினார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இறுதியில் இந்த உறவும் முறிந்தது. நயன்தாரா பின்னர் இயக்குனர் விக்னேஷ் சிவனை மணந்தார். கமல்ஹாசன் மற்றும் சிம்ரன். நடிகர் கமல்ஹாசனுக்கும் நடிகை சிம்ரனுக்கும் இடையிலான நெருக்கம் ஒரு காலத்தில் பெரிய செய்தியாக இருந்தது. பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் படங்களில் இணைந்து நடித்த போது இருவருக்கும் இடையே இருந்த நட்பு காதல் வதந்திகளுக்கு வழிவகுத்தது. ஆனால் இருவருமே இதை வெறும் வதந்தி என்று மறுத்தனர்.
சிம்ரன் ஏற்கனவே திருமணமானவர். கமல் கௌதமி உடனான உறவில் இருந்தார். வயது வித்தியாசமும் விவாதப் பொருளானது. ஆனாலும் திரையில் அவர்களின் ஜோடி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. அஜித் குமார் மற்றும் நடிகை ஹீரா ராஜகோபால் இடையேயான காதல் வதந்திகள் தொன்னூறுகளின் முற்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டன. காதல் கோட்டை, முகவரி போன்ற வெற்றி படங்களில் இருவரும் இணைந்து நடித்தனர். அவர்களின் நெருக்கம் காதலாக மாறியதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்வார்கள் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இது குறித்து இருவருமே வாய் திறக்கவில்லை. பின்னர் அஜித் நடிகை ஷாலினியை காதலித்து மணந்தார். விஜய் மற்றும் சங்கீதா. நடிகர் விஜய் மற்றும் சங்கீதா இடையேயான காதல் ஒரு சுவாரஸ்யமான கதை. சங்கீதா விஜயின் தீவிர ரசிகை. ஒரு முறை விஜய் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த சங்கீதா விஜயை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு நாளடைவில் நட்பாக மாறியது. பின்னர் அது காதலாக மலர்ந்தது. இருவரும் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். இன்று வரை திரையுலகில் சிறந்த தம்பதிகளாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். சூர்யா மற்றும் ஜோதிகா. நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகா இடையேயான காதல் ஒரு அழகான காதல் கதை. இருவரும் பல படங்களில் இணைந்து நடித்தனர். பூவெல்லாம் கேட்டுப்பார், உயிர்லே கலந்தது, காக்க காக்க போன்ற படங்களில் அவர்களின் கெமிஸ்ட்ரி ரசிகர்களை கவர்ந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்குப் பிறகும் ஜோதிகா நடிப்பை தொடர்ந்தார். இருவரும் இன்று வரை சிறந்த தம்பதிகளாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்கின்றனர். இது போன்ற பல காதல் வதந்திகள் அவ்வப்போது தமிழ் சினிமாவில் வருவதுண்டு. சில உண்மையாகின்றன, சில வதந்திகளாகவே கடந்து போகின்றன. எது எப்படியோ சினிமா ரசிகர்களுக்கு இது போன்ற செய்திகள் ஒரு கலகலப்பான பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கின்றன.